ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம கடாயை வந்து சூடு பண்ணிக்கணும். இது உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு, கடலப்பருப்பு, கடுகு, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் உப்பு. இதெல்லாம் தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கடாய் கொதிக்குதா பார்க்கணும். அப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு இப்போ இதில் கடுகு போடணும். அப்புறம் கடலப்பருப்பு போடணும். கொஞ்ச நேரம் ஆகணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் போடணும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ கொஞ்சம் பூண்டு போடணும். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் இதில் நம்ம இப்போ பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதனால இப்போ நம்ம பொட்டேட்டோ போட போகிறோம். பொட்டேட்டோ போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் போடணும். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் இதில் மஞ்சள்தூள் போடணும்.
இல்லை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு, இது இவ்வளோ கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லை இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொதி கொதித்த பிறகு நல்லா நம்ம இது ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம இது பண்ணலாம். இந்த தண்ணியை நல்லா நம்ம சுண்டுற வரைக்கும் இந்த உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருக்கணும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டிடணும். அந்த அளவு நம்ம இப்போ இதை குக் பண்ண போகிறோம். அதனால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணிக்கலாம், குக் பண்ணிக்கலாம். இதை இப்போ லைட்டாக திறந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் இது பண்ணணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. இனிமேட்டு தான் ஃபுல்லாக இந்த தண்ணி சுண்டி போச்சு. இனிமேட்டு நம்ம கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துக்கலாம். பார்க்கலாம் ரெடி ஆயிடுச்சான்னு. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம உருளைக்கிழங்கு மசாலா. நீங்கள் ட்ரை பண்ணி நல்லா வந்திருக்கான்னு சொல்லுங்கள். டாடா, பாய். நாம் இது பிளேட்டிங் பண்ணுறப்ப எடுத்து வீடியோ காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்கள் இது தயிர் சாதம் எந்த சாதத்துக்கு வேணால் தொட்டுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். பாய்.